Hello friends, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான அதே சமயத்தில் ஹெல்த்தியான குழிப்பணியாரம் மஞ்சள் பூசணிக்காய் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மஞ்சள் பூசணிக்காவில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நிறைய வந்துட்டு பிளட் ப்ரெஷர், அப்புறம் வந்து கொலஸ்ட்ரால்லாம் கண்ட்ரோல் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட கண்ணுக்கு கூட ரொம்ப நல்லது. நார்மலாக வந்து மஞ்சள் கலரில் இருக்கிற ஃபுட் எல்லாமே வந்து நம்ம கண் பார்வை திறனை அதிகரிக்கும்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இன்றைக்கி வந்து அதை வச்சு எப்படி செய்கிறது நம்ம குழிப்பணியாரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்ப்போம். இன்றைக்கி ஒரு பவுல் அளவுக்கு அந்த காயை வந்து தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். காயை வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கூட எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நார்மலாக காய் மட்டும் வேகட்டும். இது வேகிறதுக்கு ரொம்பவே கம்மியான டைம் தான் ஆகும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் ஆகும். இது வெந்துச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு ஸ்பூனோ இல்லைன்னா கத்தியோ உள்ளே விட்டு பார்க்குறோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்கும். அது வந்து நமக்கு போதும். அடுத்ததாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து காயை மட்டும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி இருந்தால் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மாவு பிசைகிறப்ப நம்ம அதை யூஸ் பண்ண பண்ணிக்கலாம். காயை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக வந்து ம மசிச்சு கொடுத்துட்டு இது வந்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நார்மலாக வந்து மஞ்சள் பூசணிக்காய் குழம்போ கூட்டோ செய்கிறோம் அப்படின்னா அதில் லைட்டாக வந்து ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும் இல்லையா? அதனால் பெரும்பாலான வீடுகளில் வந்து அந்த காய் வந்து அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். பட் அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம குழிப்பணியாரமாக செஞ்சு சாப்பிடும்பொழுது ஸ்வீட்டுக்கும் பேலன்ஸ் ஆகிடும். நமக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபுட்டுன்னே சொல்லலாம். இப்போ வந்து எந்த பவுலில் வந்து நான் காய் எடுத்தனோ அதே அளவுக்கு ஸ்வீட்டு, அது கூட வந்து முக்கால் கப் அளவுக்கு நம்ம எந்த மாவுனாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, அது கூட கால் கப் அளவுக்கு அரிசி மாவு. நீங்கள் விருப்பப்பட்டால் முக்கால் கப் அளவுக்குமே கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், இல்லை ஃபுல்லாகவே அரிசி மாவும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த எல்லாத்தையும் ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட ஏலக்காய் பொடி இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. அதோடைய ஸ்மெல்லும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து குழிப்பணியாரம் தானே செய்ய போகிறோம், வேகிறப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து நம்ம மிக்ஸ் பண்ண மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்பவும் தண்ணி மாதிரி இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக நம்ம கரண்டியால் மொண்டு அந்த குழி பணியார சட்டியில் ஊற்றணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பேனில் வந்து நெய் ஊற்றிக்கிட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும். நெய் ஊற்றிட்டு நெய் சூடுன சூடு ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு நமக்கு எந்த சைஸில் குழி பணியாரம் வேணுமோ அந்த சைஸில் ஊற்றிக்கலாம். இது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, அதோட நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கோதுமை மாவு சேர்க்காம அரிசி மாவு கூட சேர்க்கலாம். ஏன்னா கோதுமை மாவு கொஞ்சம் வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு கூட கொஞ்சம் கஷ்டப்படுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ரெசிபி. வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நம்ம குக் பண்ணும் பொழுது ரொம்ப ஸ்பீடாக வந்து ஃபாஸ்ட் குக் பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்லோவாக வந்து குக் பண்ணோம் அப்படின்னா மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப சே டேஸ்ட்டாக இருக்கும். Bye friends.